வணக்கம். இது கதையோடு என் உலகம். ஒவ்வொரு கதையும் என் குரலில் ஒரு புதிய உலகமாக பிறக்கிறது. உங்கள் காதுகளுக்காக நான் சொல்லும் என் மனதின் கதைகள். பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
சொந்த வீடு, ஆனா நிம்மதி இல்ல. குடும்பம் இருந்துச்சு, ஆனா சத்தமா நடந்துச்சு. ஒரே வீட்டில் மூன்று உயிர்கள் இருந்தாலும் மனம் வெறுமையாக இருந்தது. இந்த கதையோட உங்க வீட்டையும் ஒரு முறை நினைச்சு பாருங்க. இன்று நீங்கள் கேட்க போவது ராசி, ஒரு உணர்ச்சி பூர்வமான கதை. மாலை வீடு திரும்பிய அசோக்கின் மனம் நிலையில்லாமல் அல்லாடிக் கொண்டிருந்தது. ஜோசியம் படித்த தன் நண்பன் சொன்னது உண்மைதானோ என அவன் மனம் கேள்வி கேட்டு ஆம் இல்லை என்ற விடைகளை மாற்றி மாற்றி எழுதி அழித்து விளையாடிக் கொண்டிருந்தது. இன்று மட்டுமா பிரச்சனை? பிரச்சனை என்றுமே தன் வாழ்க்கையின் ஒரு அங்கமாகி போனதுதான். சண்டைகளும் சச்சரவுகளும் மனக்கசப்புகளும் புதிதில்லை.
ஆனால் பாத்திரத்தை தாண்டி பொங்கி வரும் பால் போல் இப்போது பிரச்சனைகள் ஒருவேளை மனதில் நிறைந்து வழிய துவங்கியிருக்கலாம். இதில் புதிதாய் நமது வீட்டை ஏன் அதற்கு காரணமாய் கை காட்ட வேண்டும் என சிந்தித்தவனின் மனதிற்குள் காலை அந்த ஜோசியக்கார நண்பனிடம் பேசியது நினைவிற்கு வந்தது. வீட்ல தினமும் சண்டடா, எப்படி சண்டை வருதுன்னே தெரியல. ஆனா ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்க முடியல. மனம் விட்டு சிரிச்சே வருஷம் ஆன மாதிரி இருக்கு. இது பத்தாதுன்னு பையன் வேற கட்டில இருந்து விழுந்துட்டான். கட்டிலுக்கும் தரைக்கும் ரொம்ப தூரம் இல்லடா. ஆனா கையெலும்பு ரெண்டு இடத்துல உடைஞ்சு படாத பாடு பட்டுட்டு இருக்கான். வெறுமையா இருக்குடா. எதுக்கு இப்படி ஒரு பிறவிய எனக்கு கடவுள் கொடுக்கணும்னு கோபம் வருது என சொன்ன அசோக்கின் மனம் வேதனையில் துவண்டது. சில நிமிடம் அமைதி காத்த அந்த நண்பன், ஒன்னு செய் அசோக், வீட்டை மாத்து. தொடர்ந்து சண்டை, பையனுக்கு இவ்ளோ தூரம் அடிபடணும்னா வீட்ல ஏதும் சரியில்லாம இருக்கும். ரெண்டு மூணு வருஷம் வேற வீட்ல இருந்து பாரு, எல்லாம் சரியாகிடும் என நண்பன் சொன்ன போது அசோக்குக்கு தெம்பாகத்தான் இருந்தது.
ஆனால் அதற்காக பார்த்து பார்த்து கட்டிய வீட்டை விட்டு வெளியேறும் மன தைரியம் நம்மிடத்தில் உள்ளதா? அவசியமற்று சொந்த வீட்டை விட்டு வெளியில் செல்ல வேண்டுமா என மனம் குழம்பியது.
சிந்தனைகளை சிதற விட்டு கொண்டிருந்தவனின் கவனம் கிச்சனில் கேட்ட பெரும் சத்தத்தில் ஒருமுகப்பட டமால் டமால் என பாத்திரங்களை போட்டுக் கொண்டிருந்தாள் மனைவி ஆனந்தி. ஏற்கனவே தலையில் தாளம் போட்டுக் கொண்டிருக்கும் சுத்தியல்கள் பத்தாதென ஆனந்தி வேண்டுமென்றே பாத்திரங்களை போட்ட சத்தமும் இணைந்து அவனுக்கு வெறி மூட்டியது. வேகமாய் சேரை நான்கடி தள்ளிவிட்டு எழுந்தவன் கிச்சனுக்குள் விரைந்தான். பைத்தியம் எது புடிச்சிருக்கா உனக்கு என்றான் எடுத்த எடுப்பில். இன்றைய சண்டைக்கு பைத்தியம் என்ற வார்த்தை அஸ்திவாரம் போட, ஓ நான் பைத்தியம், நீ ரொம்ப அறிவாளியா? தல தலையா அடிச்சேன். நந்தனுக்கு புத்தூர்ல கட்டு போடலாம்னு என் பேச்ச கேட்காம மாவு கட்டு போட்டு புள்ள துடிச்சுக்கிட்டே இருக்கான். எனக்கு என்னன்னு வெளிய போயிட்டு ராத்திரி வீட்டுக்கு வந்தா நான் தனியா என்னதான் பண்றது என இன்னும் இன்னும் பாத்திரங்களை உடைத்து கொண்டிருந்தாள் ஆனந்தி. படிப்பறிவில்லாத உனக்கு எல்லாம் தெரியுமா? குறை சொல்ற புத்திதான உன் குடும்பத்தோடது. என் புள்ளைய எனக்கு பாத்துக்க தெரியும், நீ ஒன்னும் பார்க்க தேவையில்ல என தானும் பதிலுக்கு சத்தமிட்டான் அசோக். வாக்குவாதம் முடிவில்லாமல் தொடர்ந்ததில் மாவுக்கட்டு புத்தூர் கட்டு இரண்டையும் விட்டுவிட்டு இருவரின் வீட்டினரின் பெயர்களையும் சண்டைக்குள் இழுத்து கொண்டிருந்தனர் இருவரும். வார்த்தைகள் எல்லை மீறி போய்க் கொண்டிருந்தது. பெரும் சண்டைகளின் போது சில சமயம் ஆண்களிடம் வார்த்தைகள் தீர்ந்து போய்விடுமோ என எண்ணும்படி அசோக்கின் அம்மா பற்றி ஆனந்தி பேசியதும் பலார் என்று அவளின் கன்னத்தில் அறைந்திருந்தான் அவன். சத்தமாய் அழுதவளின் குரலில் இணைந்த வார்த்தைகள் வாசற்படியை தாண்டி எட்டி பார்க்க மீண்டும் அவளை வன்மமாய் தீண்டியிருந்தான் அசோக். இடி முழக்கமும் முடிவுக்கு வந்துதானே ஆக வேண்டும் என்பது போல் அவர்களின் சத்தம் மெல்ல குறைய கைவலியை தாங்க முடியாமல் தலையணையை கடித்தும் அப்பா அம்மா சண்டையிடுவது, முக்கியமாய் அப்பா அம்மாவை அடிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் உடைந்த கையையும் பொருட்படுத்தாது இரு கை ஆள்காட்டி விரல்களையும் இரண்டு காதுகளுக்குள் கொடுத்து விழிகளை இறுக்கமாய் மூடி அழுது கொண்டிருந்தான் நந்தன். தங்கள் குடும்பத்தின் மானத்தை கெடுத்து விட்டதாய் சண்டையிட்டு களைத்து போன இருவருக்கும் தாங்கள் இணைந்து உருவாக்கிய குடும்பமும் தெரியவில்லை. அறைக்குள் அரண்டு அழுது கொண்டிருக்கும் தங்கள் மகனின் மனநிலையும் தெரியவில்லை. மழை பெய்து ஓய்ந்த வீதி போல் அமைதி பூண்டிருந்தது அந்த இல்லம். அடிவாங்கிய கன்னத்தோடு மகனுக்கு சாப்பாடு ஊட்டிய ஆனந்தியின் மனதில் நடந்த சண்டை மலைத்தடமாய் தடமிட்டு மகனோடு பேசுவதற்கும் தடையிட்டிருந்தது. அம்மா என மெதுவாக அழைத்த நந்தன், ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கம்மா, எனக்கு பயமா இருக்குமா என்றான். நான் தான் சண்டை போடுறனா நந்தா? உங்க அப்பாட்ட போய் இத சொல்லு, பாரு எப்படி அடிச்சிருக்காருன்னு என்றாள் ஆனந்தி கடினமாய். அன்றைய இரவும் அனல் மேடாய் கடந்து கொண்டிருந்தது. என்ன இருந்தாலும் நான் கைய நீட்டியிருக்க கூடாது, ஆனா எப்படி பேசுறா தேள் கொடுக்கு மாதிரி என யோசித்துக் கொண்டிருந்தான் அசோக். ஆம்பளைங்கிற திமிரு அடிக்கிற அளவுக்கு நான் என்னத்த பேசிட்டேன் என விம்மலோடு துயில் துறந்திருந்தாள் ஆனந்தி. பாவம் நந்தன் சண்டை போட்டா பயப்படுறான், அவன் மனசு பாதிச்சிடக்கூடாது, இனி சண்டையே போடக்கூடாது என மனதுக்குள் பெயருக்கென சொல்லிக் கொண்டவர்களின் விடியல் மயானத்தின் அமைதியை தன் வசப்படுத்தி இருந்தது. உலகை உலுக்கும் தினம் தினம் கொல்லும் ஈகோ எனும் பிசாசு இருவரையும் இப்போது பிடித்திருந்தது. எப்படி அவ எங்க அம்மாவை பத்தி பேசலாம், நான் ஏன் அவட்ட பேசணும் என அவனும் மனசாட்சி இல்லாம கை நீட்டி அடிச்சுட்டு எப்படி திண்ணக்கமா இருக்கிறாரு என அவளும் நினைத்து கொண்டு கடந்த பகல் இரவாகி இன்றும் ஒரு சண்டைக்கு தூது சென்றிருந்தது. நாட்கள் மாற்றமேதுமின்றி மீண்டும் அப்படியே கடந்தது. மகனுக்கும் எலும்பு கூடிய பாடில்லை. மனதிலும் உடம்பிலும் வலியை சுமந்து அல்லாடி கொண்டிருந்தது அந்த பிஞ்சு மனம்.
இவன்தான் குற்றவாளியாக இருப்பானோ என்ற சந்தேகம் வந்த பின் எந்த தவறு நிகழ்ந்தாலும் அவனை நோக்கி பாயும் முதல் பார்வை போல் ஒவ்வொரு சண்டையின் போதும் அசோக்கின் மனம் வீட்டை குறை சொல்லிக் கொண்டிருந்தது. இன்று வேறொரு ஜோசியரை தேடியே சென்று விட்டான். வீடு பிரச்சனையா இருக்குமா என அவனாக மூக்கை நுழைக்க அதுவே விடையாகியும் போனது. ஆமா, வீட்ல ஏதோ கெட்ட சக்தி இருக்கிற மாதிரி தான் தெரியுது, கொஞ்ச நாளைக்கு தூரமா இருந்து பாருங்க என்ற பதிலே அங்கும் கிடைத்தது. சொந்த வீட்டை விட்டு செல்வது என்றால் அத்தனை எளிதல்ல.
நம் அசௌகரியத்தை தாண்டி சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு சென்றால் கண்ணு காது மூக்கு வைத்து பேசும் இந்த சமூகம் என்ற எண்ணமும் அவனுள் உறுத்தி கொண்டே இருந்தது. அசோக் ஒரு வார்த்தை அதிகமாய் பேசும்போது அவனை விட தான் இன்னொரு படி அதிகமாய் பேசிவிட வேண்டும் என உறுதி கொண்டிருக்கும் ஆனந்திக்கும் சண்டைகள் சலித்து போயிருந்தன. எங்காவது சென்று சத்தமில்லாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவள் மனதிலும் ஓடிக்கொண்டிருந்தது. அன்று மாலை வீட்டுக்கு வந்த அசோக் ஆனந்தி என தணிந்த குரலில் அழைத்தான். இந்த ஒலியில் அவனின் குரலை அவள் கேட்டு வருடங்கள் சில ஆகியிருந்தன. மெல்ல பேச்சை ஆரம்பித்தவன், நேரம் சரியில்லாமதான் ஒரே சண்டையா இருக்கு, நந்தனுக்கு உடம்பு பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் சொன்னாரு. வேற இடம் மாற சொல்றாரு, கொஞ்ச நாளைக்கு வீடு மாறி பாப்போமா என்றான். முதன்முறையாய் அவனின் ஒரு முடிவுக்கு அவள் எதிர்ப்பு தெரிவிக்காமல் அமைதியாய் உட்கார்ந்திருப்பது அவனுக்கு வியப்பாய் இருந்தது. இத விட்டுட்டு எங்க போக முடியும்? மாசம் மாசம் வாடகை எடுக்கணுமே, வீட்டுக்கு லோன் தானே கட்டிக்கிட்டு இருக்கோம் என்றாள் ஆனந்தி. இத வாடகைக்கு விட்டுட்டு வர்ற வாடகை பணத்தை அங்க வாடகைக்கு கொடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறுபடியும் இங்க வந்துடலாம். நீ என்ன சொல்ற என்றான் அசோக். சிறிது நேரம் யோசித்தவளுக்கு தங்கள் அண்டை வீட்டுக்காரர்களே முதலில் நினைவிற்கு வந்தனர். எப்பா, ஆனந்தி வீட்டுல எப்பவுமே சண்டை சத்தம் கேட்டுக்கிட்டேதான் இருக்கும். அதுவா சந்த காடுடா என்ற பொதுவான ஒரு அடையாளத்தை தன் வீடு தங்கியிருப்பது அவளுக்கு தெரியும். ராத்திரி முழுவதும் சண்டையிட்டு காலையில் வெளியில் செல்லும் போது யாரையும் நிமிர்ந்து பார்க்காமல் அவள் வாசலை கடந்து வந்த தருணங்கள் ஏராளம். கொஞ்ச நாள் இவர்களின் ஏளன பார்வைக்கு ஆளாகாமல் இருக்கலாம் என்பது அவளுக்கு பெரும் நிம்மதியாய் தெரிந்தது. சரி என தலையாட்டினாள். வீட்டு வேட்டையை உடனே துரிதப்படுத்தினான் அசோக். எந்த வாசல் பார்த்த வீடு இருக்க வேண்டும், என்ன நிறத்தில் வீட்டு சுவர்கள் இருக்க வேண்டும், வாசல் எப்படி இருக்க வேண்டும் என கூகுளையும் தெரிந்தவர்களையும் கேட்டு கேட்டு வீடு தேடினான். வீடும் கிடைத்துவிட்டது. அழகான அம்சமான வீடு. அவன் விசாரித்த நல்ல ராசியுள்ள வீடுகளின் வரிசையில் எண்பது சதவீதத்தை அடைந்திருந்தது. ஆனாலும் சொந்த வீட்டை விட்டு புறப்படுவது நெருஞ்சி முள்ளாய் தைத்துக் கொண்டிருந்தது. தன் அறையாயின்
கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து கொள்ளலாம், ஆனால் பொது இடத்தில் உட்கார முடியாது என்பது போல் பற்பல விதிகளும் வாடகை வீட்டோடு வந்திருந்தன. அனைத்தும் நல்லதுக்கே என்று வீட்டை வாடகைக்கு பேசி இன்று குடியும் வந்தாகி விட்டது. இனி பிரச்சனை வராது, நந்தனுக்கு சீக்கிரம் சரியாகிவிடும் என்ற எண்ணம் இருவரின் மனதிலுமே நிறைந்திருக்க அழகாய் பூஜை செய்து பால் காய்ச்சினாள் ஆனந்தி. அன்றைய நாள் அழகாகவே கழிந்தது. புது வீடு உறக்கத்தை தராதிருந்தாலும் நிம்மதியை தந்திருந்தது. இரண்டாம் நாள் விடியல் மலர்ந்து வந்தபோது தன் சட்டையை காணாமல் தேடிக்கொண்டிருந்தான் அசோக். கொஞ்ச நேரம் தேடியவன், ஏய் ஆனந்தி, இங்க இருந்த சட்டைய எங்க வச்சு தொலைஞ்ச என்றான். என்றும் போல் இன்றும் சண்டைக்கு அச்சாரமாய் தொலைஞ்ச என்ற வார்த்தை வடிவில் வந்திருந்தது. வேகமாய் வந்தவள் தான் ஆசையாய் அயன் செய்து வைத்திருந்த சட்டையை அவனுக்கு அருகில் தூக்கி எறிந்தாள். இன்றும் தொடங்கிய சண்டை புது வீட்டையும் போர் பூமியாய் மாற்றியிருந்தது. மீண்டும் பழைய சண்டைகள் புது வீட்டிலும் நித்தம் பூத்து வந்தது. அவர்களின் சொந்த வீட்டிற்கும் ஒரு வழியாய் வாடகைக்கு ஆள் வந்திருந்தனர். கஷ்டப்படும் குடும்பம்தான், ஆனால் நம்பிக்கையானவர்களாய் இருந்தனர். இரண்டு மாதம் கடந்த நிலையில் குழாய் வரி வாங்குவதற்காக தன் சொந்த வீட்டுக்கு சென்றிருந்தான் அசோக். அழகாய் அவனை வரவேற்றது வாசலில் ஒன்று இரண்டாய் பூத்திருந்த மல்லிகையின் மணம். சிரித்த முகத்தோடு வரவேற்றாள் வாடகைக்கு இருப்பவர்களின் குடும்பத் தலைவி. வாங்க என உள்ளே அழைத்தார் குடும்பத் தலைவர். அங்கங்கு இருந்த ஆணிகளில் அழகான அவர்களின் குடும்பத்தின் புகைப்படம் நிறைந்திருந்தது. கொடுத்த காஃபியை குடித்து கொண்டே சுற்றி பார்த்து கொண்டிருந்தான் அசோக். தன் வீடு போல் அல்லாமல் முற்றிலும் வித்தியாசமாய் அவனுக்கு தெரிந்தது. வீட்டுத் தலைவர் வெளியில் கிளம்பிக் கொண்டிருந்தார். யமுனா, வண்டி சாவிய பாத்தியாமா என்று அவர் கேட்க, மறந்துட்டீங்களா, இருங்க வரேன் என உள்ளே ஓடிய யமுனா, கட்டில் மேலே இருக்கு, எப்போ பார்த்தாலும் மறந்துடுங்க என சிரித்தபடியே கையில் கொடுக்க தானும் சிரித்து வெளியேறினார் அந்த குடும்பத் தலைவர். அங்கு எங்கும் நிம்மதி நிறைந்திருப்பது போன்ற பிரம்மை அசோக்கின் மனதில் தோன்றியிருந்தது. விடை பெற்று புறப்பட்டவனின் மனதிற்குள் பாரம் ஏறியிருந்தது. நீண்ட நாட்களாய் தேடிக்கொண்டிருந்த வினாவிற்கு விடையும் கிடைத்திருந்தது. மகிழ்ச்சியும் ராசியும் வீட்டை பொறுத்தது அல்ல, பேசும் வார்த்தையையும் வெளிப்படுத்தும் உணர்வுகளையும் பொறுத்தது என புரிந்து கொண்டான். வீடுகள் ராசி இல்லாதது இல்ல, நம்ம வார்த்தைதான் வாழ்க்கைய பாதிக்கிறது. பேசும் மொழியும் மௌனமும் வீட்டு ராசியை கூட மாற்றும். நந்தனின் கண்ணீருக்கு வழியாய் அமைந்த அந்த வீடு இனி மகிழ்ச்சிக்காக வழி தருமா? இந்த கதையை கேட்ட உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்கள் வீட்டில் எப்போதாவது மௌனம் பேசுவதை உணர்ந்தீர்களா? ஒரு கமெண்ட் போடுங்க. நன்றி.
இந்த கதையை ரசித்திருந்தீர்களா? அடுத்த வாரம் இன்னொரு உலகத்தில் சந்திப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போது செய்யுங்கள். இது கதையோடு என் உலகம். உங்கள் குரல் தோழி கதைகளோடு.